கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள பெரிய பள்ளிவாசலில் இஸ்லாமிய பெருமக்களிடம் அதிமுக வேட்பாளரும் அமைச்சருமான கே ஏ செங்கோட்டையன் துண்டு பிரசுரங்களை வழங்கி ஆதரவு கோரினார். கோபிச்செட்டிப்பாளையம் நகரத்தின் மைய பகுதியில் இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்தும் பெரிய பள்ளிவாசல் உள்ளது. தற்பொழுது சட்டமன்ற தேர்தல் வருவதையொட்டி அதிமுக வேட்பாளர் அமைச்சர் செங்கோட்டையன் தனக்கு ஆதரவு கோரி தொழுகை முடிந்த பின் பள்ளிவாசல் சென்றார். அதனைத் தொடர்ந்து பள்ளிவாசலின் நிர்வாகிகள் அமைச்சர் செங்கோட்டையனை வரவேற்று தேநீர் கொடுத்து அமர வைத்தனர். பின்னர் அமைச்சர் செங்கோட்டையன் இஸ்லாமியர்கள் அறியும் குல்லாவை அணிந்து அவர்களிடத்தில் உரையாற்றிய பொழுது, நான் என்றென்றும் உங்கள் வீட்டில் ஒருவனாக இருந்து உங்களின் குறைகளை நிவர்த்தி செய்து வருகிறேன். எனக்கு இப்படி ஒரு சிறப்பான வரவேற்பை கொடுத்த பள்ளிவாசல் நிர்வாகிகளுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களின் அன்பை ஆதரவையும் தொடர்ந்து எனக்கு வழங்கிட வேண்டுமென கேட்டுக்கொள்கிறேன் என்று பேசினார். அதனைத் தொடர்ந்து பேசிய பள்ளிவாசல் நிர்வாகிகள், எங்களை தேடி வந்து ஆதரவு கேட்ட அமைச்சருக்கு என்றென்றும் எங்கள் ஆதரவை வழங்குவோம் என்று தெரிவித்தார்.
நான் என்றைக்கும் உங்களுடைய சகோதரனாக இருந்து பணியாற்றக்கூடியவன், நீங்கள் அழைக்கின்ற நேரத்தில் ஓடி வரக்கூடியவன், உங்கள் இன்ப துன்பங்களில் கலந்து கொள்ளக்கூடியவன், என்றுமே உங்களை நேசிக்கக்கூடியவன் என்ற முறையில் நீங்கள் என்ன கோரிக்கை உங்களிடத்திலே வருகின்ற போது உங்களின் சகோதரனாக இருந்து என்றைக்கும் நான் அந்த பணிகளை நிறைவேற்றுவேன். இன்று இந்த பள்ளிவாசலும் அழைத்து இவ்வளவு பெரிய அளவில் என்னை வரவேற்று.
யா அல்லாஹ் எல்லா விதத்திலேயும் யா அல்லாஹ் ஹிதாயத்தையும் நேர்வழியையும் தந்தருவாயாக. யா அல்லாஹ் அவர்களுக்கு பக்கபலமாக எல்லா உதவிகளையும் செய்து தருவாயாக. யா அல்லாஹ் எல்லா விதமான நாட்டங்களையும் தேவைகளையும் நிறைவேற்றி தருவாயாக. اللهم ربنا انك تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم رب يسر ولا تعسر رب تمم بالخير برحمتك يا ارحم الراحمين والحمد لله رب العالمين.